சக்கரை முத்தே சந்தன பொட்டி கண்ணே கண்ணுரங்கு முத்தமிழ்ில் சொ முல்லைப்பு முட்டை கண்ணே கண்ணுரங்கு சர்க்கரை முத்தே சந்தன பொட்டி கண்ணே கண்ணுரங்கு முல்லைப்பு முட்டே சந்தன பொட்டி கண்ணே கண்ணுரங்கு அன்னை மாரியின் செல்வமே விண்ணக தேவ திலகமே கண்ணே நீயும் கண்ணுரங்கு ஆாரீரோ ஆரீராரிரோ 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 சக்கரை முத்தே சந்தன பொட்டே கண்ணே கண்ணுரங்கு முத்தமிழ் சுத்தே முல்லைப்பு மொட்டே கண்ணே கண்ணுரங்கு கந்தையில் நீயும் மகிமை கண்டாய் கண்ணே கண்ணூரங்கு தந்தையின் அன்பை ஏமக்கு தந்தாய் கண்ணே கண்ணூரங்கு கந்தையில் நீயும் மகிமை கண்டாய் கண்ணே கண்ணூரங்கு தந்தையின் அன்பை ஏமக்கு தந்தாய் கண்ணே கண்ணூரங்கு மந்தையின் நாயர்கள் தோழமை கொண்டாய் கண்ணே கண்ணூரங்கு மந்தையின் நாயர்கள் தோழமை கொண்டாய் கண்ணே கண்ணூரங்கு விந்தையில் வந்து வேந்தர்கள் என்றார் கண்ணே கண்ணூரங்கு ஆரீராரீரோ ஆராரிரோ ஆரீராரிரோ ஆரீராரிரோ சர்க்கரை முத்தே சந்தன முட்டை கண்ணே கண்ணுரங்கு முத்தமி சொத்தே முல்லைப்பு முட்டை கண்ணே கண்ணுரங்கு அன்னை மறியின் செல்வமே விண்ணக தேவ திலகமே கண்ணே நீயும் கண்ணுரங்கு ஆரீராரிரோ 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 ஆரீராரிரோ